வாழ்க வையகம். நண்பர்களே, சமையல் அறையில் உள்ள விதைகளை, அதாவது வெந்தயம், சீரகம், சோம்பு, மிளகு, இது போன்ற விதைகளை வைத்து நமக்கு நாமே எப்படி சிகிச்சை கொடுத்துக்கிறது அப்படிங்கிறத விதை சிகிச்சைகள்ங்கிற பேரில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. ஜனவரி மாதம் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஒரு 5 மணி நேரம் ஒதுக்கிட்டீங்கன்னா நீங்கள் விதை சிகிச்சை வீட்டிலேருந்தே கற்றுக்கலாங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. விதை சிகிச்சைகள் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் சமையல் ரூமில் இருக்கு இல்லையா விதைகள், மிளகு, வெந்தயம், சீரகம், இந்த மாதிரி விதைகளை எடுத்துட்டு உள்ளங்கையில் உள்ளங்காலில் எந்த இடத்துல எந்த வியாதிக்கு எப்படி வச்சு அமுத்தணும் அப்படிங்கிறதாங்க சிகிச்சை. அப்போ அந்த விதையை குறிப்பிட்ட இடத்துல வச்சு மேலே வந்து டேப் போட்டு ஒட்டிடணும். எந்த நோய்க்கு எந்த இடத்துல வைக்கணும், எந்த விதையை வைக்கணும், எவ்வளோ நேரம் வைக்கணும், ஏன் வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பு. இது வந்து ஒரு கை வைத்தியங்க. எவ்வளவோ செலவு பண்ணுறோம் மருந்து மாத்திரைக்கு, ஒரு 5 மணி நேரம் செலவு பண்ணால் எல்லாரும் கற்றுக்கலாம். விதை சிகிச்சைகள், சீடு தெரப்பின்னு பேருங்க.
சீடு தெரப்பி, சூஜோக் சீடு தெரப்பின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது. இது வந்து ஒரே நாளில் கற்றுக்கலாம். அதாவது ஒரு 3 மணி நேரம் டைம் கொடுத்தோம் அப்படின்னா, 3 மணி நேரம் உங்கள்கிட்ட டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சூப்பராக கற்றுக்கலாம். இப்போது உங்கள் வீட்டில் உள்ள சமையல் இருக்கிற விதைகளே போதும். விதைகள் அப்படின்னா நீங்கள் புதுசான விதைகள் அப்படின்னா நினைக்க வேணாம். கடுகு, மிளகு, வெந்தயம், ஜீரகம், பாசிப்பருப்பு, அடுத்து கிட்னி பீன்ஸ், இந்த மாதிரி அன்றாடம் நம்ம சாப்பாடில் பயன்படுத்தக்கூடிய விதைகளை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதாவது உணவே மருந்துங்கிற மாதிரி உணவு தான் இந்த தெரப்பிக்கு பயன்படுது. சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆர்கனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா ஒரு சில சீட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கன் மாதிரியே இருக்கும். உதாரணத்துக்கு வால்நட்டு மூளை மாதிரி இருக்கும். நம்மளோட தக்காளியோட விதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட் மாதிரியே இருக்கும். அடுத்து மிளகு கருவிழி மாதிரியே இருக்கும். அடுத்து நம்ம கிரேப் சீடுன்னு சொல்லுவாங்க. கிரேப் சீட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கணைய மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சீட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆர்கன் மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சீட்ஸ் அந்த ஆர்கன் வைக்கும்போது இன்னும் நல்லா வேலை செய்யும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு இன்னொரு நம்பிக்கை வரும். ஒரு தெரியாத ஒரு விஷயத்த வாங்கி பண்ணும்போது உங்களுக்கு அதில் பயங்கள் ஏற்படும். நீங்கள் என்னைக்கும் டெய்லி வீட்டில் பார்க்குற பொருளை வச்சு, ஆனால் உங்களுக்கு எப்படி பண்ணுங்கிறது தெரியல. அதனால உங்களுக்கு எல்லா சீட்ஸை பற்றியும் தெரியும், சீட்ஸோட தன்மையும் உங்களுக்கு தெரியும். ஆனால் எந்த இடத்துல வைக்கணும், நீங்கள் நினைப்பீங்க உணவாக சாப்பிட்டா மட்டும்தான் கேட்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உணவாக மட்டும் இல்லை, நம்ம கையில் அதை வச்சாலும் கேட்குங்கிறது உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சிருக்கும். இதே நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு நம்பிக்கை வரும். இப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளேயும் அதை சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அதே சீடில் நீங்கள் கையிலையும் வைக்கும்போது உங்களுக்கு பலன் பல மடங்காக கிடைக்கும். நீங்கள் வச்சுட்டு அப்படியே பேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த எனர்ஜியை வந்து அந்த சீடோட எனர்ஜி தோல் மூலியமா அந்த உறுப்புக்கு போயிட்டு அங்கே ஏதாவது தடங்கள் இருக்கிற தடங்களை கிளியர் பண்ணி விட்டுரும். கிளியர் பண்ணி விட்டோம்னா உடம்பே அந்த உறுப்புக்கு எனர்ஜியை கொடுத்து அது சம்மந்தப்பட்ட நோய்களை சரி பண்ணிடும். இதுதான் வந்து இயற்கை மருத்துவத்தோட விஷயமே அதான், சீடோட விஷயமும் அதான். இந்த சீட் தெரப்பியில 3 விஷயம் பார்க்க போறோம். கரஸ்பாண்டன்ட் சிஸ்டம் ஒன்று, இன்செர்ட் மெத்தட் ஒன்று, மினி சிஸ்டம் ஒன்று. ஒரு விரலே வந்து நம்ம வந்து உடம்ப எடுத்துக்க போறோம், முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும். அதாவது முழு கையை, உள்ளங்கை புறங்கைய ஒரு சின்ன இந்த ஆள்காட்டு விரலுக்குள்ள கொண்டு வந்து பார்க்குற மாதிரி. இதை வச்சு நீங்கள் நல்லா டயக்னோஸும் பண்ணலாம். ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா உங்க கையை பார்த்து நம்ம ப்ரெஷர் பண்ணி, இதுலையும் பல்ஸ் உண்டு. பல்ஸ் உண்டு அப்படின்னா ப்ரெஷர் அழுத்தி பார்த்து எந்த உறுப்புல வலி இருக்கோ அந்த உறுப்பு வந்து சக்தி குறைபாடா இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல சீடு விடும்போது அந்த உறுப்புக்கு சக்தி கிடைச்சிரும். நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஒருத்தரோட கையை பார்த்தோன்னே அவருக்கு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நோய் இருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இல்லைன்னா அவர் சொல்லவே வேணாம், அவரை கையை நீங்க அழுத்தி பார்த்தாலே கண்டுபிடிக்கலாம். ஒருத்தவங்க உதாரணத்துக்கு ஒருத்தவங்க துக்கமா பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு. இதே அவங்க வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மண்ணில் சார்ந்த பிரச்சனை இருக்கு. ஒருத்தவங்க ரொம்ப சந்தோஷம், அதாவது சந்தோஷம் பண்றது காரணமே இருக்காது, அப்படி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதயம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். இல்லை பய உணர்வு அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நீர் சம்மந்த கிட்னி சம்மந்தப்பட்ட சக்தி குறைபாடு இருக்கு. இல்லை கோபம் அதிகமா வருது, எரிஞ்செரிஞ்சு விழுறாங்க அப்படின்னா அவங்க லிவர் சம்மந்தப்பட்ட இருக்கு. பாத சிகிச்சை படிச்சவங்க, முக்கியம் ஃப்ளவர் மெடிசன் படிச்சவங்க அப்படிலாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொல்ற, அவங்க பேசுற பேச வச்சு அவங்களுக்கு என்ன டிசீஸ்ன்னு கண்டுபிடிப்பாங்க. அதே மாதிரி நம்ம சீட் தெரப்பிலையும் கண்டுபிடிக்கலாம். ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த ஆர்கன் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ மெயின் அக்குபஞ்சர் படிச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பல்ஸ் மட்டும் பார்க்க மாட்டாங்க, அவங்க பேசுறது, அவங்க நடக்கிறது, அவங்க எப்படி பேசுறாங்க, இந்த மாதிரி சாஞ்சு பேசுறாங்களா, இந்த மாதிரி பல மெத்தட்ல கண்டுபிடிச்சா பாயிண்ட்ஸ் பண்ணுவாங்க. நீங்களும் அதே மாதிரி கொஞ்சம் நாலேஜ் உங்களுக்கு பழக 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 உங்களுக்கு ஈஸியாக அதுவும் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து மாற்றி பண்ணா பிரச்சனையா அவர் இது இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணுங்கிறது கிடையாது. இதோட கான்செப்டை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த தெரப்பியோடும் கலந்து பண்ணலாம். சீட்ஸ் வந்து இயற்கையா உள்ள சீட்ஸ் மட்டும் நீங்க பயன்படுத்துங்க. நான் சொல்ற சீட்ஸை முதல்ல பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்களே வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி ரிசல்ட் ஆராய்ச்சி பண்ணி நான் சொன்னது மட்டுமே நீங்க எடுத்துக்காம நீங்களே ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு இருக்கும். அன்றாடம் உங்க வீட்டில் உள்ள பொருட்களை பயன்படுத்தலாம், தனியா போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இதுதான் இந்த சீட் தெரப்பியோட மெயின் விஷயம். இதான் வந்து ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம் அப்படிங்கிற புரிஞ்சு அந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா, ஏன்னா நீங்களும் என்ன மாதிரி அதாவது நான் உங்களுக்கு குருவா இருக்க விரும்பல, நீங்களே உங்களுக்கு குருவா இருக்கணும். அதாவது நீங்களே உங்களுக்கு ரிசல்ட் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பார்ப்போம். ஏன்னா நம்ம என்னதான் சீடு ஓட்டினாலும் ஒரு எக்ஸசைஸோட பண்ணும்போது தான் முழுமையான விஷயம் கிடைக்கும்.
அந்த எக்ஸசைஸ் டூல்ஸ்லாம் இருக்குது. அது ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது. ஆனால் பலன்கள் அவ்வளோ பலன்கள் வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும். வெறும் நீங்கள் சீட்ஸ் ஓட்டுறதை விட இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு சீட்ஸ் ஓட்டிங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு மாற்றங்கள் உடனே தெரியும். அதுக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா இந்த சுஜோக் ரோலர், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம கையில் அப்படி வச்சு நல்லா அப்படி நம்ம தேடி தேய்க்கும் போது அப்படின்னா இந்த சில பேருக்கு இந்த கை வந்து கை கால் குறக்கு பிடிக்குதும்பாங்க. ஒரு மணி நேரம் உட்காந்தா அப்படின்னா கை கால் மரத்து போகுதுன்னு சொல்லுவாங்க, மரத்து போகுதுன்னு. இந்த மாதிரி பண்ணும்போது ரத்த ஓட்டம் சீராகும். உள்ளங்கையிலையும் உள்ளங்காலும் ரத்த ஓட்டம் நல்லா சீராகும். நம்ம எதுவாக நினைச்சு பண்றோமோ, அதோ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக மாறுவாங்கிற மாதிரி எதை நினைச்சு பண்றீங்களோ, இப்போ இதை வந்து நீங்க விரலா நினைச்சு பண்ணீங்க அப்படின்னா, கையா நினைச்சு பண்ணீங்கன்னா கையா செயல்படும். இதையே நீங்க வந்து முழு உடம்பா நினைச்சு பண்ணீங்க அப்படின்னா முழு உடம்பா வேலை செய்யும். அக்குபஞ்சர் தத்துவமே அப்படிதான். உடம்புல நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, டெய்லி தான் ஆக்டிவேட் பண்றோம், ஏன் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த நினைச்சு அந்த எண்ணத்தை குவிச்சு நீங்க பாயிண்ட்ஸா வைக்கும் போது வேலை செய்யும். நம்ம உடம்புக்கு எல்லாம் சொல்ற விஷயம் உடற்பயிற்சி முக்கியம். உடம்புக்கு என்னதான் மருத்துவம் பார்த்தாலும் உடற்பயிற்சி முக்கியங்கிறாங்க. ஆனா உடற்பயிற்சி நம்ம பண்ற டைம் இல்லை, நிறைய காரணம் சொல்றோம். யோகா பண்ண முடியல, உடற்பயிற்சி யோகாவும் பண்ண முடியாதவங்க நீங்க உள்ளங்கை உள்ளங்கால நல்லா நீங்க இந்த மாதிரி தேய்ச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து உள்ளுறுப்பு நல்லா பலம் அடையும். உள்ளுறுப்பு நல்லாவே உங்களுக்கு பலம் அடையும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதை அட்லீஸ்ட் இதை மட்டுமா நீங்க பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு டைம் இல்லைன்னா கூட தேய்க்கிறது மூலமா உங்களோட ரத்த ஓட்டம் சீராக வேலை செய்யும், நரம்பு நல்லா வேலை செய்யும். ஏன்னா நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா உள்ளங்கை உள்ளங்கால் தொப்புள் இங்கே தான் நரம்புகள் முடியுது. இப்படி பண்ணும்போது என்ன எல்லா நரம்புகளும் நல்லா மிக சிறப்பாக வேலை செய்யும். ஒன்று ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், உள்ளுறுப்புகள் பலமாக இருக்கும்.
இந்த வைத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் கரூர் சுந்தர்ராஜன் அவர்கள். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் டொனேஷன் மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுத்து நீங்கள் சேர்ந்துக்கலாம். இந்த சீடு தெரப்பி அப்படிங்கிற வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் சீடு தெரப்பின்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். அதில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிட்டீங்கன்னா லிங்க் வரும். சீடு தெரப்பி விதை சிகிச்சைகள் ஜனவரி மாதம் 20 முதல் 24 வரை மாலை 7 மணி முதல் 8 மணி வரை விருப்பத்தொகை வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.